வாய்ப்பு தேடாதீங்க கண்ணுங்களா, வாய்ப்பை உருவாக்குங்கோ. அண்ணன் கூப்பிட்டு, தம்பி, நம்ம பாத்ரூமுக்கு பிளம்பிங் பண்ணோன்னு உள்ளெல்லாம் பைப் போட்டாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி அப்படின்னு போய் பார்த்தா, உள்ள நாலு ஓட்டை போட்டு வெறும் பைப்பை மட்டும் நிறுத்தி விட்டு போயிட்டாங்க நம்ம பழைய பிளம்பருங்க. அப்புறம் அவருக்கு புரிய வச்சு, அண்ணா, அவங்க காடி எடுத்து பைப்பு வைக்கல, பின்னாடி எல்லாம் ஓப்பனில் தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு heater line, shower line, mixer wall line, எல்லா லைனும் பக்காவா ஓப்பனில் அடிச்சு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். அண்ணா ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி. ஒரு வேலையை எப்படி ஈஸியாக முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க நண்பா. பின்னாடி எது ஈஸியாக இருக்கு அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்க. அப்பதான் கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க, நம்மளுக்கும் வேற வேலை கிடைக்கும். இந்த மாதிரி வேலையை பண்ணி கொடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா அடுத்த வேலை உங்களை தேடி வராது நண்பா. நீங்க தான் வேலையை தேடி போற மாதிரி இருக்கும்.